முறுக்கு கடிச்சேன் முறுக்கு கடிச்சேன் முறுக்கு கடிச்சேனே.
முறுக்கு கடிச்ச முறுக்கு கடிச்ச முறுக்கு கடிச்சேனே.
கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு. முறுக்கு கடிச்சேன் முறுக்கு கடிச்சேன் முறுக்கு கடிச்சேனே.
முறுக்கு கடிச்ச முறுக்கு கடிச்ச முறுக்கு கடிச்சேனே.
கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு. கடிச்ச முறுக்கு கடிச்ச முறுக்கு எங்கே போச்சு?
கடிச்ச முறுக்கு கடிச்ச முறுக்கு எங்கே போச்சு?
அட கடிச்ச முறுக்கு கடிச்ச முறுக்கு எங்கே போச்சு?
கடிச்ச முறுக்கு கடிச்ச முறுக்கு எங்கே போச்சு?
வாயிலிருந்து வயிற்றுக்குள்ளே இறங்கி போச்சு.
வாயிலிருந்து வயிற்றுக்குள்ளே இறங்கி போச்சு.
நம்ம வாயிலிருந்து வயிற்றுக்குள்ளே இறங்கி போச்சு.
வாயிலிருந்து வயிற்றுக்குள்ளே இறங்கி போச்சு.
இரைப்பையின் வடிவம் ஜே வடிவம்.
இரைப்பையின் வடிவம் ஜே வடிவம்.
நம் இரைப்பையின் வடிவம் ஜே வடிவம்.
நம் இரைப்பையின் வடிவம் ஜே வடிவம்.
இரைப்பையானது
இரைப்பையானது
நம் இரைப்பையானது
நம் இரைப்பையானது
நுரையீரலுக்கு கீழே இருக்குது. நம் நுரையீரலுக்கு கீழே இருக்குது.
நுரையீரலுக்கு கீழே இருக்குது.
உணவானது நாம் உண்ணும் உணவானது இரைப்பையினுள் சிறு சிறு கூறுகளாக உடைக்கப்படுகிறது. சிறு சிறு கூறுகளாக உடைக்கப்படுகிறது. இரைப்பையில் உள்ள அமிலங்களே நாம் உண்ணும் உணவை உடைக்கிறது. இரைப்பையான இரைப்பையில் உள்ள அமிலங்களே நாம் உண்ணும் உணவை சிறு சிறு கூறுகளாக உடைக்கிறது. சாப்பிடுவது நாம் சாப்பிடுவது எதற்காக? எதற்காக? நமக்கு ஆற்றல் வேண்டும், அதற்காக. நாம் சாப்பிடுவது எதற்காக? ஆற்றல் வேண்டும், அதற்காக.